கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு இப்போ சமூக வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா கோ பேக்.
அது எப்பவுமே என்னன்னா, நீங்க பாருங்க, வணக்கம் மோடிங்கிறது எவ்வளவு ட்ரெண்ட் ஆகும்னா, இந்த கோ பேக் மோடின்னு என்ன போடுறாங்களோ அதை விட இருநூத்தம்பது டைம் ஆகும். எனக்கு குறிச்சு வச்சேன், அதான் எல்லா டைம் பண்றோம். பதினாறு லட்சம் பதினாலு லட்சம் பேர் வணக்கம் மோடி பார்ப்போம். இந்த டிஎம்கே காரன் பாட்டை வச்சு ஒரு நாலாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் தூக்கிட்டு வருவாங்க இந்த கோ பேக் மோடி. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இதான் உங்களுக்கு வேலை. டிஎம்கேனுடைய ஐடி விங்கு, அன்னைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவருடைய ஐடியில, கனிமொழி கருணாநிதி அவங்க ஐடியில, இந்தியாவில யாருமே பண்ணாத கேவலமான அரசியல் அவங்களாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இதே பிஜேபி காரங்க முதலமைச்சர் அவர்கள் சென்னை விட்டு எங்க போய் வெளியே போனாலும் கோ பேக் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ண எங்களுக்கு தெரியும். இந்த முதலமைச்சர் அவருடைய சொந்த மாநிலத்துல, அவர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாநிலத்துல எந்த ஊருக்கு போனாலும் கோ பேக் ஸ்டாலின் நாங்க பண்ணுவோம். ஆனா பொறுப்புக்கு மரியாதை கொடுக்கணும், அவ்வளவுதான். அவர் தூத்துக்குடிக்கு போனாலும் டிஎம்கே காரங்களோட பத்து மடங்கு எங்களுக்கு இருக்கும். கோயம்புத்தூருக்கு வந்தாலும் கோ பேக் ஸ்டாலின் தான். சென்னையிலேயே கோ பேக் ஸ்டாலின் எங்களுக்கு பண்ண தெரியும், பண்ண போறது. ஏன்னா அந்த கட்சி ஒரு மாண்பு இருக்கக்கூடிய டிக்னிஃபைடு பொலிட்டிக்கல் பார்ட்டி. முதலமைச்சருக்கு மரியாதை கொடுப்பது அந்த சேருக்கு. அதனால் பிரதமர் வரும்பொழுது வணக்கம் மோடி. இன்னும் எங்க பசங்க ஆரம்பிக்கல, யாரையும் ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு வேற வேற வேலையை பாருங்கப்பா. டிஎம்கே ஐடி விங்ல என்ன பண்றாங்களோ வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது, பண்றோம் பண்ணட்டும். நம்மளுடைய ரியாக்ஷன் எல்லாமே பிரதமர் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னா தமிழக மக்கள் வணக்கம் மோடின்னு சொல்லுவாங்க. ஆனா இதே நான் சேலஞ்சா சொல்றேன். ஒருவேளை டிஎம்கே ஐடிவி எங்கள்ட்ட சேலஞ்ச் வரட்டும், டிஆர்பி ராஜா எங்கள்ட்ட சேலஞ்ச் பண்ணட்டும். இதே முதலமைச்சர் இதே தமிழ்நாட்டுக்குள்ள அவர் இடத்தை பிக் பண்ணட்டும். கோ பேக் ஸ்டாலின் நான் பண்ணி காட்டுறேன். டிஎம்கே ஐடி வாங்க ஆயிரம் மடங்கு பண்ணி காட்டுறேன். சேலஞ்சுக்கு டிஆர்பி ராஜா ஓகேவான்னு கேளுங்க. அதனால எங்களுடைய முதலமைச்சரை எங்க மாநிலத்துல அசிங்கப்படுத்த நாங்க விரும்பல. நான் சேலஞ்சாவே சொல்றேன், சேலஞ்சாவே சொல்றேன். ஓப்பனா டிஆர்பி ராஜா கேளுங்க. ஐடி விங்ல ட்விட்டர்லாம் எங்களுக்கு நாங்கெல்லாம் கம்பு சுத்துற ஆளு எல்லாமே இங்க. அதனால ட்விட்டரை பத்தி டிஎம்கே காரன் எங்களுக்கு பாடம் எடுத்து வேண்டாம். அது எப்படி, அது பாட் எப்படி வேலை செய்யும், சர்வர் ஸ்பேஸ் என்ன, அதனுடைய எல்லாம் எல்லாம் தெரியும். நான் நம்ம பசங்க எல்லாம் பக்காவா டீம்ல இருக்காங்க. ஆனா எங்களுடைய முதலமைச்சரை எங்க மாநிலத்திலே கேவலப்படுத்த வேண்டாம் என்று நினைக்கின்றோம்.
வடமாநில தொழிலாளர்கள் கொலை செய்யப்பட்ட தொடர்பாக தயாநிதி மாறன் எம்பி வந்து சில சர்ச்சையான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. வட மாநிலங்கள்ல சர்ச்சையா இருக்குன்னு சொல்லி சொல்லி அவரோட கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணே, நான் ஏற்கனவே இதை பத்தி சொன்னதாங்கண்ணே. உதாரணத்திற்கு ஆஹ் இந்த வடமாநில பிரச்சனை, இங்க தொழிலாளர்கள் பிரச்சனை வரும்பொழுது நான் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டேன், எதுக்கு அப்படிலாம் நீங்க பண்றீங்க, அதுக்கு தான் தொழிலாளர் பிரச்சனை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. திமுக அரசு என் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. இந்த மாதிரி வந்து வடமாநில பிரச்சனை வந்து அண்ணாமலை வந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேசுறதால காவல்துறை சூமோட்டோ சென்னையில என் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்ப நான் அந்த வீடியோ எல்லாம் விட்டேன். இந்த மாதிரி வடமாநில தொழிலாளர்களை பத்தி நீங்க திமுக சொன்ன ஒரு ஒரு கருத்தை பார்ப்போம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் தேர்தல் பரப்புரையின் போது வடமாநில தொழிலாளர்களை பத்தி என்ன பேசுனாங்க, அது தயாநிதி மாறன் அவர்கள் வடமாநில தொழிலாளர்களை பத்தி என்ன பேசுனாங்க அவர் வீடியோ, டிஆர்பி ராஜா அப்ப IT wing தலைவரா இருக்காரு, இப்ப அமைச்சரும் IT wing தலைவரா இருக்காரு, அவரு டிஎம்கே ஐடி விங்ல வடமாநில தொழிலாளரை பத்தி என்ன போட்டிருக்காங்க, அதையெல்லாம் போட்டுட்டு கேட்டேன்.
எதுவுமே கருத்து சொல்லாத என் மேல காவல்துறை எஃப்ஐஆர் போட்டிருக்குன்னா நடுநிலைமையால் இருக்கக்கூடிய காவல்துறை ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர் முதலமைச்சர் ஸ்டாலின் மேல போடணும், ரெண்டாவது எஃப்ஐஆர் தயாநிதி மாறன் மேல போடணும். இவங்க எல்லாருமே பேசியிருக்காங்க. நான் இந்த பிரச்சனையை சுமூகமாக முடிப்பதற்காக பேசி என் மீது எஃப்ஐஆர் மாநில காவல்துறை போடுதுன்னா இவங்களையும் விட்டு வச்சிருக்கீங்க. அந்த வீடியோ மறுபடியும் இப்ப எட்டு மாதம் கழிச்சு மறுபடியும் இப்ப வெளியே வந்திருக்கு. ஆனா ஒரு இஷ்யூவோட க்ளோஷர் வந்து மன்னிப்பு எப்பவுமே. இல்ல நான் தெரியாம சொல்லிட்டேன், அல்லது நான் உண்மையாலுமே உள்நோக்கத்தோடு சொல்லல, அல்லது வந்து எனக்கு அந்த மாதிரி எண்ணம் இல்லை அப்படின்னு தயாநிதி மாறன் அவங்க சொல்றாங்க அப்படின்னா இது நிச்சயமா வந்து எண்ட் ஆயிரும். இது ஏன் திரும்ப இந்த வீடியோ அதிகமா இருக்குன்னா, இந்த இந்தி கூட்டணி நிதிஷ்குமார் அவர்கள் அந்த மீட்டிங்ல குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் அந்த மீட்டிங்ல இருந்த பொழுது நிதிஷ்குமார் அவர்கள் தாம் ஹிந்தியில பேசுறத தமிழ் மொழிபெயர்ப்புக்கும் ஆங்கில மொழிபெயர்ப்புக்கும் அனுமதிக்கிறார். ஸோ அந்த சர்ச்சை தான் தொடர்ந்து இப்ப ஒரு ஒருத்தரா எடுத்தெடுத்து போடுறாங்க. இதற்கு இப்ப பீகார்ல இருக்கக்கூடிய கூட்டணி தலைவர்களை தேஜஸ்வி யாதவ் உட்பட யூபியில் இருக்கக்கூடிய அவர்களுடைய கூட்டணி தலைவர்கள், சமாஜ்வாடி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதற்கு இன்னைக்கு திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இது பழைய வீடியோ, இப்போதுக்கு இதை பத்தி பேசுறீங்க, பழைய வீடியோவோ புது வீடியோவோ, இது நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு வட மாநில தொழிலாளர்கள் மீதும் வட மாநிலத்தை பற்றியும் உங்களுடைய கருத்தை மக்கள் இப்ப இந்தியா முழுவதும் பாக்குறாங்க. பிரச்சனையை நாங்க உருவாக்கலைன்னா இந்தி கூட்டணியில் நீங்க சேர்ந்த பிறகு அதுல இருக்கக்கூடிய முரண்பாடுகளை மக்கள் பார்ப்பதற்காக யாரோ ஒருத்தர் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. அதனுடைய சர்ச்சை இப்ப பாக்குறோம். நான் முதல்ல இருந்து சொல்றதுன்னா உங்களுடைய திமுகவினுடைய முகமே அப்படித்தான். இன்னைக்கு இன்னைக்கு எத்தனை நாளா யூபியை கேவலமா பேசினாங்க, யூபினா மோசம்னு சொன்னாங்க. இன்னைக்கு யூபி பாத்தீங்கன்னா பத்து நாட்களுக்கு முன்பு இந்தியாவினுடைய இரண்டாவது பொருளாதார ஸ்டேட்டா மாறி இருக்கு. தமிழகம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக ரெண்டாவதா இருந்தோம், இன்னைக்கு மூணாவதா வந்திருக்கோம். ஸோ இவ்வளவு மோசமாக அவங்க யூபியை பேசி பேசி தமிழகத்தை கண்டுக்காம யூபி இன்னைக்கு இரண்டாவது இடத்துக்கும் தமிழகம் மூன்றாவது இடத்துக்கும் போயிடுச்சு. அதனால திமுக திமுக அரசு இன்னைக்கு கண்ணாடியில தன்னுடைய முகத்தை பார்க்கணும். மற்ற மாநிலங்களுடைய வளர்ச்சி எப்படி, தமிழகத்தினுடைய வளர்ச்சி எப்படின்னு கண்ணாடியில முகத்தை பார்க்கணும், கண்ணாடியில பார்க்கணும். இன்னைக்கு மற்ற மாநிலங்கள் எவ்வளவு வேகமாக வேகம் வேகம் எடுக்குது, வளர்ச்சி எவ்வளவு வேகமா இருக்கு. தமிழகம் குறிப்பா இந்த ஊழல்னால ஒரு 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 கம்பெனி வந்தாவே கமிஷன் கொடு, இருபது பர்சன்ட் கொடு, பத்து பர்சன்ட் கொடுன்னு சொல்லி சொல்லி இந்த ஊழல்னால தமிழகத்தினுடைய வளர்ச்சி எவ்வளவு பின்னாடி போகுது அப்படிங்கறது அனைத்தையுமே திமுக அரசு ஒரு கண்ணாடியில முகம் பார்க்கணும். இவ்வளவு பெருமைகள் இருக்கக்கூடிய தமிழகம், இவ்வளவு ரிசோர்சஸ் இருக்கக்கூடிய தமிழகம், கல்வித்துறையிலே சிறந்து விளங்கக்கூடிய தமிழகம் எதற்காக தன்னுடைய இரண்டாவது இடத்தை விட்டுவிட்டு மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கோம்? முதல் இடம் மகாராஷ்டிரா பிடிக்க நம்ம போயிருக்கோம், இன்னைக்கு மூணாவதுக்கு வந்தாச்சு. அப்ப என்ன திராவிட மாடல் அரசுன? நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கடனை ஏழரை கோடி அதிகப்படுத்திருக்கீங்க, ஏழரை லட்சம் கோடி, அது திராவிட மாடல் அரசா? நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இரண்டாவது பொருளாதார ஸ்டேட்டா நாடா இருந்த தமிழகம் இன்னைக்கு வந்து மூன்றாவது இடத்திற்கு போயிருக்கு, திராவிட மாடல் அரசா? இதை மக்கள் கேட்கறாங்க. அதனால இது எல்லாம் மறைத்து விட்டு வெறும் இந்தி கூட்டணி அப்படின்னா முரண்பாடுகள் இருக்கக்கூடிய கட்சிகள் எப்படி ஒரு கூட்டணியில் இருக்க முடியும்? இதுதான் என்னுடைய கருத்து. தொடர்ந்து இதை பத்தி நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன்.
சார், மழை வெள்ள பாதிப்பு அதில் தெரிஞ்சது தான். இப்போ அடுத்த வருஷம் இதோட மழை கூடுதலாக இருக்குது அப்படின்றாங்க. தமிழக அரசு இந்த இதில் மழையில் பாடம் கற்றுக்குமா? ஃபியூச்சரில் என்ன பண்ண என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்?
ஆனா குறிப்பா இப்ப இந்த மழை வெள்ள பாதிப்புல ரெண்டு விஷயம் பாருங்களேன். ஒண்ணு, இதற்கான காம்பன்சேஷன் வர்றது. மத்திய அரசு கண்டிப்பா காம்பன்சேஷன் கொடுக்கத்தான் போறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்முலா பேஸ்டு அப்ரோச் இருக்கு, உறுதியா பணம் வரத்தான் போகுது. அது ஓகே, அது ஒரு பார்ட்டுங்கண்ணே. பணம் வந்துருச்சு, நம்ம காம்பன்சேஷன் கேட்டோம், மத்திய அரசு கொடுத்தாங்க, நம்ம மக்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம். இதை நினைத்து திமுக சந்தோஷப்படுவதில் எந்த பிரயோஜனம் இல்லைங்கண்ணா. இன்னைக்கு ஆல்ரெடி வந்த புயல புயல்னால நான்கு மாவட்டங்கள் தமிழகத்துல தன்னுடைய உற்பத்தி திறனை இழந்திருக்கு. ஆல்ரெடி நம்ம உற்பத்தி திறன்ல கீழே போக ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து தூத்துக்குடி இன்னும் இரண்டு ஆண்டுகள் தன்னுடைய உற்பத்தி திறனை கொடுக்க முடியாது. தூத்துக்குடி போட்டே பார்த்தீங்கன்னா இப்பதான் திரும்ப ஆபரேஷனுக்கு வருது. உப்பளங்கள் எல்லாம் eighty five percent ninety percent உப்பளங்கள் போச்சு. திரும்ப அந்த உப்பளத்தை உருவாக்குவதற்கு மூன்று மாத காலம் ஆகும். நெல் பயிர் போச்சு. ஸோ உதாரணமா பாத்தீங்கன்னா தூத்துக்குடியினுடைய உற்பத்தி திறனை திரும்ப கொண்டு வருவதற்கு தோராயமாக இரண்டு ஆண்டுகள் வேணும். திருநெல்வேலி அதே போல, தென்காசி அதே போல, கன்னியாகுமரி. சென்னையினுடைய உற்பத்தி திறன் அம்பத்தூர் எஸ்டேட்டை கொண்டு வர்றதுக்கே ஆறு மாசம் ஆகும். ஸோ ஒரு பக்கம் மழை வெள்ள பாதிப்பு, அதற்கு தற்காலிக நிவாரணம் வந்து மத்திய அரசு கொடுக்குறாங்க, மாநில அரசு கொடுக்குறாங்க, மக்கள்கிட்ட கொடுத்துறோம். லாங் டேர்ம் எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய தமிழகம் உற்பத்தி திறனை இழந்து, ஸோ ஒரு ஒரு வெள்ளமும் ஒரு ஒரு மழையும் தமிழகத்தினுடைய வளர்ச்சி இன்னும் ஆறு மாசம் பின்னாடி எடுத்துட்டு போகுது. அதை நாம கவனிக்கணும். படித்தவர்கள், உங்களை போன்ற பெரியவர்கள், பத்திரிகை துறையில மக்களுடைய ஒப்பீனியனை உருவாக்கக்கூடிய உங்களை போன்ற பெரிய மனிதர்கள், இந்த கருத்தையும் நீங்க மக்கள் முன்னாடி சொல்லணும். ஒரு மழை வெள்ளத்தை சரியா ஹேண்டில் பண்ணலினா நாம ஆறு மாசம் பின்னாடி போறோம், அந்த இண்டஸ்ட்ரி அவுட்புட்டை கொடுக்காது, பொருளாதாரத்துல மந்தமாகும். இதற்கு மாநில அரசு உடனடியா தன்னுடைய கவனத்தை, இப்ப தூத்துக்குடி பிரச்சனை என்னன்னா, பக்கில் கால்வாய்னு ஒரு கால்வாய் உள்ள இருக்கு. தூத்துக்குடி நகரத்துக்குள்ள முழுசா போய் கடல்ல போய் இணையுது. நூத்தி இருபது அடி இருந்த கால்வாய ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ல இருபது அடி கொண்டு வந்திருக்கிறாங்க. எப்படி என்ன நடக்கும்? முழு வெள்ளம் எங்கனே போகும்? எல்லா வெள்ளத்தையும் கொண்டு வந்து பக்கில் கால்வாய் வெளியே எடுத்துட்டு போகுது. நூத்தி இருபது அடி ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ல இருபது அடி. ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் கொடுக்கறது மத்திய அரசு, ப்ராஜெக்ட் மாநில அரசு தானே, பிளானே உங்களுக்கு தானே. இப்ப இருபது அடி குறுக்கி வச்சா வர்ற தண்ணி என்னென்ன போகும்? அப்படியே கொப்பளிச்சு வெளியே போகுது. சென்னை எல்லாம் பேச வேண்டாம், நீங்க நிறைய பேசிட்டீங்க அதை பத்தி. ஒரு ஒரு குளத்துலையும் கொண்டு போய் ஏரியிலையும் கொண்டு போய் வீட்டை கட்டி, இண்டஸ்ட்ரியல் பார்க்கை கட்டி, சாஃப்ட்வேர் பார்க்கை கட்டி எல்லாத்தையும் சும்மாத்தி வச்சிருக்கிறோம். அரசு வந்து இதை கை வைக்காம, இதை சரி பண்ணாம அடுத்த வெள்ளத்தை அரசுனால பண்ண முடியாதுங்க. இன்னைக்கு அரசு உண்மையாலுமே சீரியஸா உள்ள வரணும்னா பக்கில் கால்வாயை திரும்ப எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அங்க ரெடி பண்ணணும் தூத்துக்குடியில. குறிப்பா தூத்துக்குடியில குறிப்பா இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரும் பொழுது கடலினுடைய கடலினுடைய அளவும் வெளியே போகக்கூடிய தண்ணியினுடைய அளவும் மிஸ்மேட்ச் இருக்கிறனால வாட்டர் திரும்ப உள்ள பம்ப் அடிக்கும். அதற்கு வந்து டெக்னிக்கல் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும். இதற்கெல்லாம் இவர்களுக்கு கவனம் இருப்பதா தெரியல. இவங்க வெள்ளம் வந்தோடனே அடுத்த வெள்ளத்தை எப்படி தடுப்பது என்பதை விட்டுவிட்டு மத்திய அரசை எப்படி குறை சொல்லுவதுன்னு காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் நீங்க யோசிச்சீங்கன்னா எப்படி அடுத்த வெள்ளத்தை தயாரிக்க போறீங்க? இன்னும் கிடைச்ச வெள்ளத்திலே படிப்பனை இல்லை.
சென்னை வெள்ளம் கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் ஒன்றரை மாசம் முடிஞ்சது. தூத்துக்குடி கிட்டத்தட்ட பத்து நாள் முடிஞ்சது. இன்னைக்கு மாநில அரசு கிட்ட படிப்பினை இல்லையாங்கன்னா இன்னைக்கும் எப்படி இந்த பிளேமை மத்திய அரசு மேல போடலாம், எப்படி இவங்க மேல போடலாம், நாம் எப்படி இருந்து தப்பிக்கலாம்னு யோசனை இருந்தா அடுத்த வெள்ளத்தையும் இவர்கள் தடுக்க போவது கிடையாது.
மத்திய நிதியமைச்சர் சீதாராமன், நிர்மலா சீதாராமன் அவர்கள் தன்னை தன்னை பிரதமராக நினைச்சிட்டு பேசுறாருன்னு சொல்லி திருமாவளவன் எம்பி குற்றம் சாட்டியிருக்காரு. மக்களை, தமிழக மக்களை அவர் வந்து காயப்படுத்தியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
தமிழக மக்களை நிர்மலா சீதாராமன் அவங்க ஏன் காயப்படுத்தினாங்க? அவங்க இதே ஊர்க்காரங்க, இங்கேயே படிச்சவங்க, அந்த மண்ணில இருந்து பேசிட்டு இருக்கோம், இங்கேயே வளர்ந்தவங்க, ஆஹ் நம்முடைய தமிழ் பெண்மணி இன்னைக்கு வந்து நிதி அமைச்சரா இருக்கிறாங்க. இவங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும்னா, மாநில அரசு மத்திய அரசுக்கு பன்னிரெண்டாம் தேதி பதிமூன்றாம் தேதி அல்லது அட்வான்ஸ் வார்னிங் வந்த நாளோ, பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி ஹெவி ரெயின்ஃபால் வந்த நேரமோ மாநில அரசிலிருந்து அதிகாரப்பூர்வமாக என்னோட உங்களுக்கு பத்திரிகை மேல கோவம் என்ன
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. அவர் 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 கை.
இல்ல அதான் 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 அண்ணே, பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி மழை வந்த நாளோ முன் அறிவிப்பு முன் அறிவிப்பு கொடுத்த நாட்கள்லயோ பன்னெண்டு பதிமூணுல மாநில அரசு டெல்லிக்கு போன் பண்ணி எங்களுக்கு வந்து அட்வான்ஸா கொடுங்க, எங்களுக்கு வந்து இதை பண்ணுங்கன்னு நிர்மலா சீதாராமன் மேடம் அவர்களே வாலண்டரியாக, நீங்க பாருங்க எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வேலை பார்த்திருக்காங்க, அது திருமாவளவனை புரிஞ்சுக்கணும். வாலண்டரியா ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாஜியை போய் பார்த்து இங்கிருந்து யாருமே கடிதம் எழுதாம, சீஃப் செக்ரட்டரி கடிதம் எழுதாம, இந்த மாதிரி தூத்துக்குடியில பிரச்சனை இருக்குன்னு அவர்கள் போராடி ஹோம் மினிஸ்டர் கவனத்துக்கு எடுத்துட்டு போய் அஞ்சு ஹெலிகாப்டர், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியணும் ட்ரோனியர் ஏர்கிராப்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதை அவங்களுடைய முகநூல் பதிவாகவும் போட்டிருக்கிறாங்க. ஐ ரஷ்ட், நான் என்ட்ரு பண்ணி என்டிஏ மேல சண்டை போட்டு அதை வேகமா கொடுங்கன்னு நான் சொன்னேன். ஏன்னா மாநில அரசுல இருந்து ஒரு பிக்சர் கூட கிடைக்கல. டெல்லிக்கு ஒரு பிக்சர் அவங்க கொடுக்கல, ஒரு சித்திரம் ஒரு கொடுக்கணும். அன்னை மலை இவ்வளவு வந்திருக்கு, தூத்துக்குடி இவ்வளவு பிரச்சனை இருக்கு.
மொபைலை டவுன்ல டவுன்ல.
சோ அந்த நிர்மலா சீதாராமன் அவர்களை எப்படி அவங்க தப்பா சொல்ல முடியும்? அவங்க வாலண்டியரா வேலை பார்த்து இதை செஞ்சிருக்காங்க. நாங்கள் போய் பார்த்தோம், நானும் நம்முடைய அமைச்சர் முருகன் அவர் ஐயா அவர்களும் போய் நிர்மலா சீதாராமன் அவங்கள ஒரு மணி நேரம் பார்த்து போட்டோகிராஃபோட எக்ஸ்பிளைன் பண்ணோம். குறிப்பா இன்னைக்கு தூத்துக்குடியை பொறுத்தவரை நெல் நெல் வயல் எப்படி இருக்கு, வாழை எவ்வளவு விழுந்திருக்கு, உப்பளம் எவ்வளவு சேதம் அடைஞ்சிருக்கு, தூத்துக்குடிக்குள்ள என்ன டேமேஜ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எந்த நிலைமையில இருக்கு, திருநெல்வேலி எப்படி இருக்கு, தாமிரபரணி வெளியே பொங்கி எடுத்து வந்தனால கரையில் இருக்கக்கூடிய பகுதிகள் எப்படி இருக்கு, எல்லாத்தையும் ஒரு மணி நேரம் கேட்டுக்கிட்டு அவங்க உடனடியாக அதை உள்துறை அமைச்சர் எடுத்துட்டு போனாங்க. அப்புறம் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் நேற்று முன்தினம் நினைக்கிறாங்கன்னா தமிழ்நாடு அதிகாரிகளும் பிஎம்ஓ அதிகாரிகளும் ஒன்றாக இணைந்து ஒரு கோஆர்டினேஷன் மீட்டிங் போட்டாங்க. இது அனைத்தும் எப்படி நடக்குது? சும்மா நடக்குதா? இந்தி கூட்டணிக்கு போன ஸ்டாலின் அவர்கள் நேரம் இருக்கே போற போக்கில் பிரைம் மினிஸ்டர் பார்க்கலாம்னு ஒருத்தர் பார்க்கிறார். இங்க தமிழ்நாட்டை சார்ந்த பெண்மணி நம்முடைய நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவ்வளவு கொடுத்து இவ்வளவு பண்ணி இன்னைக்கு நாளைக்கு தூத்துக்குடிக்கு விசிட் வர்றாங்க. இன்னைக்கு இரவு வர்றாங்க சென்னைக்கு, நாளைக்கு தூத்துக்குடிக்கு வந்து கலெக்டர் ஆபீஸ்ல மீட்டிங், இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதியில பாக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது திருமாவளவன் அண்ணனுடைய கருத்து சரியான அண்ணங்கிட்டே கேட்கிறேன். தமிழ்நாட்டிற்காக இவ்வளவு பாடுபடக்கூடிய ஒரு மந்திரி, அதுல வார்த்தை போர் என்னென்ன வார்த்தை போர், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை அது தவறுன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அது அட்வைஸா தான் சொன்னாங்க. நல்லா அந்த பிரஸ் மீட்டை பாருங்க. அரசியலிலே நீங்கள் மேல செல்ல விரும்புறீங்க, இன்னும் பெரிய பொறுப்புகளுக்கு வரணும், மக்கள் சேவை பண்ணணும்னா நீங்க பேசின வார்த்தை சரியான்னு தான் கேட்டாங்க. குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று தமிழகத்துல திமுக காரங்களும் கூட்டணி கட்சிக்காரங்களும் இப்படி ஆரம்பிச்சாங்கன்னா என்னென்ன பண்றது? அவர்கள் சொன்னது ஒரு மாநிலத்தினுடைய பொறுப்புல இருக்கிறீங்க, முதலமைச்சருடைய மகனா வேற இருக்கிறீங்க, இன்னைக்கு நீங்கள் இது போன்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கேட்பது முறையா? முதலமைச்சர் போறதுக்கு முன்னாடி, முதலமைச்சர் இருபத்தி ஒன்னாம் தேதி போனாங்க திருப்பூர், இருபதாம் தேதியே இன்டர் மினிஸ்ட்ரியல் டீம் அங்க போயிட்டாங்க. முதலமைச்சருக்கு முன்னாடியே மத்திய அரசு டீம் அங்க இருக்காங்க. சோ அதனால எந்த ஆதாரத்துல வந்து திமுக காரங்க பேசுறாங்கன்னா, முதல்ல ரெஸ்கியூ எஃபர்ட் கொடுத்தது மத்திய அரசு, இன்டர் மினிஸ்ட்ரியல் டீம் அமைச்சது மத்திய அரசு. நேத்து பிரதமர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவருக்கு போன் பண்றாங்க. போன் பண்ணி மு க ஸ்டாலின் ஐயா முகநூல் பதிவு போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு என்னென்ன உதவி வேணும்னு கேட்டுட்டு உடனடியாக நான் நிர்மலா சீதாராமன் அவங்களை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாம் ஒரு பக்கம். நிறைய உதாரணம் கொடுக்கலாம். நான் இப்ப இன்னைக்கு சாயந்தரம் ஒரு முகநூல் பதிவு போடுறேங்கன்னா, பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு மத்திய அரசு வந்த பிறகு புயலுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கோம், பிஜேபி ஆளாத மாநிலங்களுக்கு மத்திய அரசு வந்த பிறகு எவ்வளவு கொடுத்திருக்கோம், அந்த டேட்டாவை நீங்க கம்பேர் பண்ண தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு கொடுத்திருக்கோம். வரும்போது பிளைட்ல ஒருத்தர் சொன்னார், நம்மளும் ஜோக்கு மாதிரி சொன்னார், திமுக காரங்க கேட்டாங்களாமா எதுக்கு நான் நீங்க ஆட்சி பண்றீங்க? திமுக காரங்க சொன்னாங்களாமா, நாங்க ஆட்சி பண்றது பிஜேபி இருந்து நிதி வாங்கி கொடுக்கணும். அதுக்கு வேற சொன்னார், அவன் எதுக்கு நான் நிதி வாங்கி கொடுக்கணும், நீங்களே டேரக்டா நிதி வாங்கி கொடுத்துருங்க, பிஜேபி ஆட்சிக்கு வந்துருங்க. இப்ப தமிழக மக்கள் அதான் பேசுறாங்க. திமுக காரங்க சொல்றது எல்லாமே நாங்க எங்கனாலதான் பிஜேபி நிதி கொடுக்குதுன்னா அதுக்கு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பேசாம பிஜேபி கவர்மெண்ட்டை கொண்டு வந்தா டைரக்டா அவங்களே நிதி வாங்கி கொடுத்துருவாங்க, நிதி வாங்கி கொடுக்கறதுக்கு திமுக அரசு வேண்டுமா? அதனால் இவர்களுடைய ஆர்கியூமெண்ட்டை மக்கள் பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னுமே வேகம் காட்டாம, பாய்ச்சல் காட்டாம, தத்தளிக்கக்கூடிய மக்களுக்கு ஆறுதலா இல்லாம இவர்கள் செய்வது அனைத்துமே மத்திய அரசின் மீது பழி சுமத்தி தேவையில்லாத வாய்ச்சண்டைக்கும் வம்பு சண்டைக்கும் இருக்கிறாங்க.
ஆனால் மோடி வந்து பார்க்கலன்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அண்ணே
மற்றவங்க மற்றவங்க எல்லாம் வந்து பார்க்குறாங்க, பிரதமர் வந்து ஒரு ஹெலிகாப்டர்ல வந்து பார்க்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க.
அண்ணே நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஆனா பிரதமரை பொறுத்தவரை பிரதமருடைய வேலை என்னன்னா ஒரு சிச்சுவேஷனை அசஸ் பண்றது, அதை பொறுத்து பிரதமர் முடிவெடுக்கிறார். பிரதமர் சில இடத்துக்கு போறாங்க, சில இடத்துக்கு தன்னுடைய ஆட்களை அனுப்பி அங்கிருந்து ஃபீட்பேக் எடுத்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு சென்னையை பொறுத்தவரை ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் பாஜகவிலேயே மூத்த தலைவர், முன்னாள் தேசிய தலைவராக இருந்தாங்க, டிஃபென்ஸ், ஹோம் அஃபேர்ஸ் எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்கிறாங்க, இருந்துகிட்டு இருக்காங்க. அது போன்ற மூத்த தலைவரை இருபத்தி நாலு மணி நேரத்துல இங்க அனுப்பி பார்க்கறாங்க. இன்னைக்கு நிதி வெளியிடக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர், இங்கதான் நம்ம சுத்தி வந்தாலும் ஃபைனலா நிதி வெளியிடக்கூடிய பொறுப்பு நிதி அமைச்சருக்கு இருக்கு. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் மேடம் அனுப்பி வைக்கிறாங்க. நம்முடைய முதலமைச்சர் டைம் கேட்ட உடனே நைட்டு பத்தரை மணிக்கு டைம் கொடுக்குறாங்க. பத்தரை மணிக்கு பத்தரை மணிக்கு ஒரு பிரதமர் முதலமைச்சருக்கு டைம் கொடுக்குறாங்க, போன்ல பேசுறாங்க. அதனால் பிரதமரை பொறுத்தவரை அவர் என்ன வேலை செய்ய வேண்டுமோ அந்த வேலையை செய்யறாரு. பிரதமர் வந்து என்ன வேலையை செய்யணுமோ கம்ப்ளீட்டா எடுத்துக்கிறாரு. பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்ல நேற்று கோஆர்டினேஷன் மீட்டிங் நடந்திருக்கு முன்தினம், தமிழகத்திலிருந்து அதிகாரிகள் அதை அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. இதை விட ஒரு பிரதமர் என்ன செய்ய முடியுங்க?
கோ பேக் மோடின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு இப்போ சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா கோபேக்.
அது எப்பவுமே என்னன்னா, நீங்க பாருங்க, வணக்கம் மோடிங்கிறது எவ்வளவு ட்ரெண்ட் ஆகும்னா, இந்த கோ பேக் மோடின்னு என்ன போடுறாங்களோ அதை விட இருநூத்தம்பது டைம் ஆகும். இன்னைக்கு குறிச்சு வச்சுக்கோங்க, அதான் எல்லா டைம் பண்றோம். பதினாறு லட்சம் பதினாலு லட்சம் பேர் வணக்கம் மோடி பாங்க. இந்த டிஎம்கே காரன் பாட்டை வச்சு ஒரு நாலாயிரம் எட்டாயிரம் பத்தாயிரம் தூக்கிட்டு வருவாங்க இந்த கோ பேக் மோடி. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இதான் உங்களுக்கு வேலை. டிஎம்கேனுடைய ஐடி விங்கு, அன்னைக்கு இருந்த எதிர்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவருடைய ஐடியில, கனிமொழி கருணாநிதி அவங்க ஐடியில, இந்தியாவில யாருமே பண்ணாத கேவலமான அரசியல் அவங்களாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இதே பிஜேபி காரங்க முதலமைச்சர் அவர்கள் சென்னை விட்டு எங்க போய் வெளியே போனாலும் கோ பேக் ஸ்டாலின் ட்ரெண்ட் பண்ண எங்களுக்கு தெரியும். இந்த முதலமைச்சர் அவருடைய சொந்த மாநிலத்துல, அவர் முதலமைச்சராக இருக்கக்கூடிய மாநிலத்துல எந்த ஊருக்கு போனாலும் கோ பேக் ஸ்டாலின் நாங்க பண்ணுவோம். ஆனா பொறுப்புக்கு மரியாதை கொடுக்கணும், அவ்வளவுதான். அவர் தூத்துக்குடிக்கு போனாலும் டிஎம்கே காரங்களோட பத்து மடங்கு எங்களுக்கு இருக்கும். கோயம்புத்தூருக்கு வந்தாலும் கோ பேக் ஸ்டாலின் தான். சென்னையிலேயே கோ பேக் ஸ்டாலின் எங்களுக்கு பண்ண தெரியும், பண்ண போறது. ஏன்னா அந்த கட்சி ஒரு மாண்பு இருக்கக்கூடிய டிக்னிஃபைடு பொலிட்டிக்கல் பார்ட்டி. முதலமைச்சருக்கு மரியாதை கொடுப்பது அந்த சேருக்கு. அதனால் பிரதமர் வரும்பொழுது வணக்கம் மோடி. இன்னும் எங்க பசங்க ஆரம்பிக்கல, யாரையும் ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு வேற வேற வேலையை பாருங்கப்பா. டிஎம்கே ஐடி விங்ல என்ன பண்றாங்களோ வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது, பண்றவன் பண்ணட்டும். நம்மளுடைய ரியாக்ஷன் எல்லாமே பிரதமர் தமிழகத்திற்கு வர்றாங்கன்னா தமிழக மக்கள் வணக்கம் மோடி சொல்லுவாங்க. ஆனா இதே நான் சேலஞ்சா சொல்றேன். ஒருவேளை டிஎம்கே ஐடிவி எங்கள்ட்ட சேலஞ்ச் வரட்டும், டிஆர்பி ராஜா எங்கள்ட்ட சேலஞ்ச் பண்ணட்டும். இதே முதலமைச்சர் இதே தமிழ்நாட்டுக்குள்ள அவர் இடத்தை பிக் பண்ணட்டும். கோ பேக் ஸ்டாலின் நான் பண்ணி காட்டுறேன். டிஎம்கே ஐடி வாங்க நான் ஆயிரம் மடங்கு பண்ணி காட்டுறேன். சேலஞ்சுக்கு டிஆர்பி ராஜா ஓகேவான்னு கேளுங்க. அதனால எங்களுடைய முதலமைச்சரை எங்க மாநிலத்துல அசிங்கப்படுத்த நாங்க விரும்பல. நான் சேலஞ்சாவே சொல்றேன், சேலஞ்சாவே சொல்றேன். ஓப்பனா டிஆர்பி ராஜா கேளுங்க. ஐடி விங்ல ட்விட்டர்லாம் எங்களுக்கு நாங்கெல்லாம் கம்பு சுத்துற ஆளு எல்லாமே இங்க. அதனால ட்விட்டரை பத்தி டிஎம்கே காரன் எங்களுக்கு பாடம் எடுத்து வேண்டாம். அது எப்படி, அது பாட் எப்படி வேலை செய்யும், சர்வர் ஸ்பேஸ் என்ன, அதனுடைய என்ன எல்லாம் தெரியும். நம்ம பசங்க எல்லாம் பக்காவா டீம்ல இருக்காங்க. ஆனா எங்களுடைய முதலமைச்சரை எங்க மாநிலத்திலே கேவலப்படுத்த வேண்டாம் என்று நினைக்கின்றோம்.